வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேலன் சுவாமிகள். தையிட்டியில் இடம்பெற்ற சம்பவமானது மிகவும் மூர்க்கத்தனமானது, பாராளுமன்ற உறுப்பினர் கண்டனம். தாய்நாட்டை உலகில் மதிப்புமிக்கதாக மாற்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஜனாதிபதி அழைப்பு. வவுனியா வீரபுரத்தில் வாள்வெட்டு தாக்குதல், இளைஞன் உயிரிழப்பு. மனிதநேயத்தை சாகடித்த கிராம அலுவலர் பச்சிலை பள்ளியில் வெடித்தது போராட்டம். வடக்கு கிழக்கில் மீண்டும் ஆரம்பிக்கும் மழை எதிர்வரும் 28 முதல் தை 7 வரை தொடரும் வாய்ப்பு. மீன்பிடிக்க சென்ற மீனவர் தோணியுடன் மாயம், தேடுதல் முயற்சியில் கடற்படை. வவுனியாவில் பெண் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் கணவன் கைது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் மேலும் 6 பீடங்களை திறக்க முடிவு. பேரழிவிலிருந்து ஜப்பான் மீண்டது போல் இலங்கையும் மீண்டெழும் அமைச்சர் நம்பிக்கை. எமது samugam news யூடியூப் சேனல் 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயற்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. யாழ் தையிட்டி போராட்டக் களத்தில் கைது செய்யப்பட்ட வேலன் சுவாமிகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட தரப்பினர் அடாத்தாக கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தனர். மல்லாகம் நீதிமன்ற பதில் நீதிபதி காயத்ரி அகிலன் வீட்டில் கைது செய்யப்பட்ட ஐவரும் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் இவ்வாறு பிணை வழங்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட ஐவரும் தலா 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் செல்வதற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் இந்த வழக்கு மீண்டும் தை மாதம் 26ஆம் தேதி மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இயற்கை பேரிடரை எதிர்கொண்ட போது மக்களை மீட்பதிலும் வசதிகளை வழங்குவதிலும் சிறப்பான பங்களிப்பை ஆற்றிய இலங்கை ராணுவத்தினருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். தியத்தலாவில் உள்ள இலங்கை ராணுவ கல்லூரியில் இடம்பெற்ற அதிகாரிகள் பதவியேற்பு நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார். தாய்நாட்டை உலகில் மதிப்புமிக்கதாகவும் பாராட்டத்தக்கதாகவும் மாற்ற அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். இதற்கான பொறுப்பு நம் அனைவரிடம் உள்ளது என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
தையிட்டியில் இடம்பெற்ற சம்பவமானது மிகவும் மூர்க்கத்தனமானதும் கண்டிக்கத்தக்கதும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்தார். நேற்று மாலை மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த போராட்டத்தின் போது போலீசார் மிகவும் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. முற்போக்கான செயற்பாடுகளை நாங்கள் பாராட்டுகின்ற அதே வேளை மூர்க்கத்தனமான செயற்பாடுகளை நாங்கள் கண்டிக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் அந்த பிரதேசத்தில் காணப்படுகின்ற பிரதேச சபைகளின் தவிசாளர் எல்லாவற்றிற்கும் மேலாக இந்து மத குருவான வேலன் சுவாமி போன்றவர்கள் அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். இந்த வேளையில் போலீசார் சட்டவிரோதமான விகாரையை பற்றி சிந்திக்காமல் சட்டவிரோதமான விகாரையை அகற்ற கோரி சட்ட ரீதியாக செயற்படக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை அல்லது கவனஈர்ப்பு போராட்டக்காரர்களை மிகவும் மோசமான முறையில் அவர்கள் தமது பலத்தை பிரயோகித்து பந்தாடியது போன்று தெரிந்தது. வேலன் சுவாமி அவர்களை இழுத்து கொண்டு சென்று தங்களது ஜீப் வண்டிக்குள் திணித்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதேச சபையின் தவிசாளர்கள் உறுப்பினர்களும் ஏற்றப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை கூட அவர்கள் இழுத்துச் செல்வது போன்று காட்சியை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த NPP அரசாங்கத்தின் முற்போக்கான சில விடயங்களை நாங்கள் பாராட்டி கொண்டிருக்கின்ற போது பிற்போக்கான அல்லது மூர்க்கத்தனமான அல்லது கடந்த கால ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்கள் போன்ற விடயங்கள் நடக்கின்ற போது அவற்றிற்கு நாங்கள் கண்டிக்காமல் இருக்க முடியாது.
இதேவேளை தையிட்டி சட்டபூர்வமற்ற விகாரை விவகாரத்திற்காக சாத்வீகமான முறையில் போராட்டம் இடம்பெற்ற போது சைவ சமய தலைவர்களில் ஒருவரான நல்லூர் சிவகுரு ஆதீனம் தவத்திரு வேலன் சுவாமிகளை மிலேச்சத்தனமான முறையில் கைது செய்யப்பட்ட சம்பவத்தை சைவ மகாசபை வன்மையாக கண்டித்துள்ளது. இந்த விடயத்தில் அரசு உடனடியாக பக்கசார்பற்ற விசாரணைகளை முன்னெடுத்து சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் கோரிக்கை விடுத்துள்ளது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
வவுனியா வீரபுரம் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் வவுனியா தவசிக்குளத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் உட்பட சிலர் நேற்று மாலை வவுனியாவிலிருந்து வீரபுரம் பகுதிக்கு சென்றுள்ளனர். இதன்போது அவர்கள் மீது அந்த பகுதியைச் சேர்ந்த குழு ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் படுகாயமடைந்த இளைஞர் உடனடியாக மீட்கப்பட்டு செட்டிக்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக வவுனியா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். எனினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் தவசிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 19 வயதான இளைஞரே உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சிலரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளினை செட்டிக்குளம் போலீசார் மேற்கொண்டுள்ளதுடன் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருமன்வெளியில் மீன்பிடிக்க சென்ற மீனவர் ஒருவர் தோணியுடன் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் குருமன்வெளி பகுதியில் வாவியில் மீன்பிடிக்க சென்ற குருமன்வெளியைச் சேர்ந்த குடும்பஸ்தரை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். குருமன்வெளி காளி கோயில் வீதியில் வசித்து வந்த யோன் ஜோகநாதன் என்ற 42 வயதுடைய 4 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். காணாமல் போன மீனவரை தேடும் பணிகளில் கடற்படை அதிகாரிகள் நேற்று மாலை வரையில் முயற்சிகளை முன்னெடுத்த போதிலும் எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இது தொடர்பில் குறித்த பிரதேச மீனவர்களும் குருமன்வெளி வட்டார உறுப்பினர் தேவ் உட்பட பலர் தேடுதல்களை முன்னெடுத்த போதிலும் அவர் சென்ற தோணியை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது வெள்ள நீர் வாவிக்குள் வடிவதன் காரணமாகவும் முகத்துவாரம் வெட்டப்பட்டு வெள்ள நீர் கடலுக்குள் செல்வதன் காரணமாகவும் மட்டக்களப்பு வாவியில் நீரோட்டம் அதிகமாக இருப்பதன் காரணமாக தேடுவதில் பல்வேறு சிக்கல்கள் எதிர்கொள்வதாக மீனவர்கள் தெரிவித்தனர். வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 28ஆம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கே புதிய காற்று சுழற்சியொன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மழை எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல்துறை தலைவர் நாகமுத்து பிரதீப்ராஜா தெரிவித்தார். அவரால் நேற்றிரவு வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது மாலைதீவுகளுக்கு அருகாக நிலை கொண்டுள்ளது. இதனால் கிழக்கு ஊவா, சப்ரகமுவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்கு கிடைத்து வருகின்ற மழை இன்று இரவு முதல் படிப்படியாக குறைவடைய வாய்ப்புள்ளது. ஆனால் இடையில் ஒரு சில நாட்கள் மழையேற்ற நாட்களாக அமையும். அதேவேளை எதிர்வரும் 31ஆம் தேதி முதல் மத்திய ஊவா, வடமத்திய, தெற்கு சப்ரகமுவ மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும். இந்த பிரதேசங்களுக்கும் மழை எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மீண்டும் எதிர்வரும் ஜனவரி 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 2026 ஜனவரி மாதத்தின் பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் நிலவுகின்ற குளிரான வானிலை எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் குறைவடையும் சாத்தியமுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விவசாயிகள் இந்த நாட்களை கருத்தில் கொண்டு தமது விவசாய நடவடிக்கைகளை திட்டமிடுவது சிறப்பானது என்றும், இது ஒரு நீண்டகால வானிலை முன்னறிவிப்பு என்பதனால் இதில் சில மாற்றங்கள் நிகழக்கூடும் என்பதை கருத்தில் கொள்ளுமாறும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
யாழ் தென்மராட்சி பிரதேசத்தில் கடந்த சில தினங்களாக பெய்த மழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் 69 குடும்பங்களைச் சேர்ந்த 236 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் கொடிகாமம் மத்தியைச் சேர்ந்த 29 குடும்பங்களைச் சேர்ந்த 83 பேர் கொடிகாமம் திருநாவுக்கரசு ஆரம்ப பாடசாலையிலும், கெட்போலி மற்றும் கச்சாய் பிரதேசங்களைச் சேர்ந்த 6 குடும்பங்களைச் சேர்ந்த 25 பேர் கச்சாய் ஆரம்ப வித்தியாலயத்திலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 34 குடும்பங்களைச் சேர்ந்த 128 பேர் உறவினர் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கொடிகாமம் மத்தியில் 10 வீடுகளும் நாவற்குழியில் ஒரு வீடுமாக 11 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இவர்களுக்கான சமைத்த உணவு பிரதேச செயலகத்தால் வழங்கப்பட்டு வருகின்றது. பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட வண்ணாங்கேணி, சஞ்சீவி நகர், ஆராதி நகர் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தமது கிராம சேவையாளருக்கு எதிராக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் கிராம சேவையாளர் நேரில் சென்று பார்வையிடவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக பார்வையிட்டு அவர்களுக்கான கொடுப்பனவுகளையும் உதவிகளையும் வழங்குமாறு கோரிய நிலையில் தாம் பல வாரங்களாக வெள்ளத்தில் மூழ்கிய நிலையிலும் கிராம சேவையாளர் தம்மை பார்வையிட்டு அனர்த்தம் தொடர்பாக எந்தவிதமான பதிவினையும் மேற்கொள்ளவில்லை என்று தெரிவித்து மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா கருவப்பங்குளம் பகுதியில் குடும்ப பெண் ஒருவர் வெட்டிக்கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் அவரது கணவன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் போலீஸ் பாதுகாப்புடன் யாழ் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக மாற்றப்பட்டுள்ளார். வவுனியா ஈச்சங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கருவப்பங்குளம் பகுதியில் 37 வயதுடைய குடும்ப பெண் ஒருவர் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் வெட்டப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இதன்போது கணவனை போலீசார் கைது செய்ய முற்பட்ட போது கழுத்து பகுதியில் கத்தியால் அவர் குத்தி மயக்கமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஈச்சங்குளம் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் குறித்த சம்பவம் தொடர்பில் கணவன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் போலீஸ் பாதுகாப்புடன் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். எதிர்வரும் 29ஆம் தேதிக்குள் பேராதனை பல்கலைக்கழகத்தின் மேலும் 6 பீடங்களின் கல்வி நடவடிக்கைகளை முழுமையாக ஆரம்பிக்க உள்ளதாக பேராதனை பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் WMD Madhujith தெரிவித்தார். டித்வா புயலினால் ஏற்பட்ட தாக்கம் காரணமாக பேராதனை பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அதன் 3 பீடங்களின் பணிகள் கடந்த 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. இதன்படி மருத்துவ பீடம், இணை சுகாதார விஞ்ஞான பீடம் மற்றும் பொறியியல் பீடம் என்பன பரீட்சை நடவடிக்கைகள் காரணமாக இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டதாக துணைவேந்தர் குறிப்பிட்டார். அத்துடன் விவசாய பீடம், கால்நடை மருத்துவ பீடம் மற்றும் பல் மருத்துவ பீடம் என்பன டிசம்பர் 29ஆம் தேதியும், கலைப்பீடம் மற்றும் விஞ்ஞான பீடம் ஜனவரி 5ஆம் தேதியும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
அனர்த்தம் காரணமாக அதிக பாதிப்பை சந்தித்த முகாமைத்துவ பீடத்தின் ஒரு கட்டடத்திற்கு மாணவர்களை அனுப்புவது ஆபத்தானது என்றும் இது தொடர்பில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். விபத்தில் சிக்கிய ஒருவரை வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று அனுராதபுரம் பாதனிய பிரதான வீதியின் கல்கமுவ குருந்தன்குளம் பகுதியில் நேற்று விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. கல்கமுவ வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்த குறித்த முச்சக்கர வண்டி அனுராதபுரம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த டிமோ பட்டாரக லொரி ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதியுள்ளது. அத்துடன் விபத்திற்கு உள்ளான லொரிக்கு பின்னால் வந்த மற்றொரு முச்சக்கர வண்டியும் இந்த லொரியுடன் மோதியுள்ளது. எவ்வாறாயினும் இந்த விபத்தில் நேருக்கு நேர் மோதிய முச்சக்கர வண்டியின் சாரதியும் அதில் பயணித்த பெண்ணொருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் இவ்வாறு உயிரிழந்தவர்கள் தாயும் மகனும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற போது முச்சக்கர வண்டியில் 5 பேர் பயணித்த நிலையில் காயமடைந்தவர்கள் கல்கமு ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். உலகப் போரின் போது ஜப்பான் மீது அணுகுண்டு வீசப்பட்டது. முற்றாக அழிந்து அந்த நாடு மீண்டெழுந்தது. அவ்வாறான அணுகுமுறையை நாமும் பின்பற்ற வேண்டும் என்று அமைச்சர் சமந்த வித்யாரட்ன தெரிவித்தார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு உதவிகளை வழங்கிய உலக நாடுகளுக்கு நன்றிகளை தெரிவிக்கின்றோம். மீட்புப் பணி, மருத்துவ சேவை, விநியோகம் என்று சகல வழிகளிலும் உதவிகள் கிடைக்கப்பெற்றன. அடுத்த கட்டமாக மீள் கட்டுமான பணிகளை செய்ய வேண்டியுள்ளது. இதற்கான உதவிகளும் கிடைக்கப்பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது. சுனாமி காலத்திலிருந்த அரசாங்கம் போன்றது அல்ல தற்போதைய அரசாங்கம். சர்வதேச நாடுகளுக்கு முழு நம்பிக்கை உள்ளது. அதனால் தான் உதவிகள் கிடைக்கப்பெறுகின்றன. வெளிநாடுகளில் வாழும் இளைஞர்களும் நாட்டுக்காக உதவிகளை வழங்கியிருக்கின்றார்கள். உதவிகள் முறையாக முகாமைத்துவம் செய்யப்படுவதாக தெரிவித்தார். ஜப்பானில் அணுகுண்டு வீசப்பட்ட பின்னர் அந்த நாடு மீண்டெழுந்தது. மக்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டார்கள். நாமும் அவ்வாறு செயல்பட வேண்டும். எதிரணிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இலங்கை நிச்சயம் மீண்டெழும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றும் தெரிவித்தார். டித்வா சூறாவளி காரணமாக நாடளாவிய ரீதியில் விவசாய காணிகள் சேதமடைந்துள்ள போதிலும் சந்தையில் அரிசிக்கு பற்றாக்குறை ஏற்படாது என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதியமைச்சர் RM Jayewardene இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் மரக்கறிகளுக்கான பற்றாக்குறை எதிர்வரும் ஒரு சில மாதங்களுக்கு நீடிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். சந்தையில் குறிப்பிடத்தக்க உணவு பற்றாக்குறை ஏற்படும் என்று தாம் எதிர்பார்க்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இதனிடையே இந்த பருவத்தில் சுமார் 80% நெல் நிலங்களில் பயிர்ச்செய்கையினை முன்னெடுக்க முடியும் என்றும் தாம் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேலும் நம்பிக்கை வெளியிட்டார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் அமெரிக்கா ரோசஸ்டரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வன் சகீவன் நாதஸ்வரூபன் அவர்கள் 19.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் காரைநகர் சடையாளியை பிறப்பிடமாகவும் திருநெல்வேலியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தில்லையம்பலம் நடராசன் அவர்கள் 21.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நடராசா கணேந்திரன் அவர்கள் 18.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். கொழும்பு கொம்பனி தெருவை பிறப்பிடமாகவும் மட்டக்குழியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மரிய புஷ்பம் வின்சென்ட் பிரான்சிஸ் அவர்கள் 19.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.